உன்னை பற்றியே நீ தெரிஞ்சுக்காத உலகத்தை தெரிஞ்சுக்க நீ என்னடா பண்ண போற? உலகம் இருந்துக்கினே இருக்கண்டா, நீ இருக்க மாட்டடா. அப்போ முதல்ல நீ அழியத்துக்குள்ள உன்னை ஆராயி உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லிங்க சார். அதனால மாற இதெல்லாம் நான் ஏங்க தெரிஞ்சுக்கணுன்றான். ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா நெய் பொங்கல் கொடுப்பான், தீர்த்தம் கொடுப்பான். இவ்வளோண்டு நெய் பொங்கல் கொடுத்தான்னு அவன் பசி ஆறுப்போகுது. ஆனால் அவன் அவ்வளோண்டு தான் கொடுப்பான். அவ்வளோண்டு தண்ணி கொடுத்தா என்ன உன் தாகமாக தீர்ந்துட்டு போகுது. ஆனால் அவ்வளோண்டு தண்ணி கொடுப்பான். அது எதுக்காக கொடுத்தான்னே ஒன்றும் தெரிஞ்சிக்கல. முன்னெல்லாம் வந்து கோயிலுக்கும் வீட்டுக்கும் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டர் இவன் நடந்து போகும்போது இவன் சும்மா போக மாட்டான். இப்போ கொடுக்குற பாடம், இந்த பாடத்தை பண்ணிக்கினே போவான். பண்ணிக்கினே போகும்போது இந்த நெஞ்செல்லாம் காஞ்சிடும். காஞ்சி போனதுக்காக போன உடனே இளநீர் ஊற்றி அந்த துளசியை போட்டு கோல்டுக்கு அந்த தீர்த்தம் கொடுப்பான். அதே மாதிரி இந்த காஞ்சி போனதால நீ வீட்டுக்கு வந்துட்டு எதனா சாப்பிட்டேன்னா அடிச்சுக்கும். அதனால அந்த நெய் பொங்கலை கொடுத்தான்னா அதை வழ வழன்னு ஆக்கிடும். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டேன்னா அடைக்காது. காரணத்தோட கொடுத்தான், எதுவும் முட்டாள்தனமாக செய்யலை. ஆனால் இந்த முட்டாளுங்க இதெல்லாம் முட்டாள்தனம்னு சொல்லின்னு இருக்கிறாங்க இன்னைக்கு. அன்னைக்கு செய்த எதுவோ எல்லாம் அறிவாளிகள் இருந்தவெல்லாம்.
பெரும்பாலும் மனிதர்கள் இறந்து விட்டால் அவங்க கால் ரெண்டு கட்டக்கா விரலையும் சேர்த்து கட்டுவாங்க.
ஆ
அதே ரெண்டு கட்டை விரலையும் சேர்த்து கட்டுவாங்க. இறந்ததுமே சேர்த்து கட்டுவாங்க இறந்த பிறகு.
கட்ட வரல, செத்து போய் செத்து போயிட்டா.
ஆமாம்.
ஆ
அதே மாதிரி வாய் கூட சில பேருக்கு பிளக்கும்னு சொல்லிட்டு அந்த வாயை கூட ஏதாவது இலைய வச்சு மூடுவாங்க.
ஆ
இது மாதிரி ஏன் செய்கிறாங்க ஐயா? அதுக்கு ஏதாவது ஒரு சூக்ஷ்மம் இருக்குங்களா?
எல்லாத்துக்குமே ரகசியங்க அதுமா. எதுவுமே ரகசியம் இல்லாத ஒரு விஷயத்தையும் இந்து மதத்தில் முட்டாள்தனமாக எதையுமே வைக்கல. எல்லா விஷயமும் அறிவுபூர்வமாக வச்சாங்க. ரெண்டு நெடுக்கு ஏழு குறுக்கு வச்சான். அது மேலே ஒரு தென்னை ஓலையை போட்டான்.